அவங்க விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அந்த விமர்சனத்துக்கு நீங்களும் பதிலடி கொடுங்க. உங்களுக்கு மைக் இருக்குது, உங்களுக்கும் கூட்டம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி கூட்டம் போடுற மாதிரி நீங்களும் அதே மாதிரி பன்மடங்கு பல இடங்களில் கூட்டம் போடுங்க, அதுக்கு பதிலடி கொடுங்க. இப்போ சொல்கிற குற்றச்சாட்டுகள் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க, நீங்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பதில் உங்கள்கிட்ட இல்லைனாவோ இல்லை அதுக்கு பதில் சொல்ல விரும்பலைன்னா கடந்து போயிடுங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்க. இதுதான் ஒரு அரசியலில் இன்றைய நிலை. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்க மீது வழக்கு போடுங்கன்னு சொல்கிறது, கைது பண்ணணும்னு சொல்கிறது, அல்லது அவங்கள வந்து அடிக்கணும்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் இல்லை. உங்களுக்கு முன்னாடி அரசியல் என்ற களத்தில் கட்சி ஆரம்பித்து களத்தில் இறங்கணும். இன்றைக்கி தனித்துவமாக ஒரு 8-10% வாக்குகளை வாங்கிக்கிட்டு இன்றைக்கி ஊடகங்களில் ஒன்று சீமான் ஒழிக, இல்லை சீமான் வாழ்க, இதுதானே இன்றைக்கி ஒவ்வொரு ஊடகங்கள்லேயும் செய்தியாக இருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கி ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சீமானை திட்டுற வீடாக இருக்கும், இல்லை பாராட்டுற வீடாக இருக்கும், இருக்கா இல்லையா? இப்போ அந்த நிலை உருவாக்கி ஒரு புது எந்த விதமான பின்பலமோ, ஒரு சாதிய பின்பலமோ, மத பின்பலமோ அல்லது எதுவுமே இல்லாமல் தமிழ் தேசிய கொள்கையை முன்வைச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில் பரவலாக ஒரு அரசியல் கட்சியை இயக்குவது வந்து அது அவங்களுக்கு பொறாமையாக இருக்கும் இல்லையா? அப்போ முழுக்க முழுக்க திமுக அடிமையாயிட்டு அண்ணா அறிவாலயத்தில் சொல்லக்கூடிய வாட்ச்மேன் வேலை பார்க்குறவங்க அவன். அப்போது இது நாம் தமிழர் கட்சி மாநாட்டுக்கு வாயா நீ, நாம் என்னை மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி பசங்களும் பொழந்து விட்டுருப்பாங்க. அது ஏதோ டிவிக்கு தெரியல, நீ மேக்கப் கீக்கப் போட்டுக்கிட்டு அந்த மாஸ்க் கீஸ் போட்டதுனால எல்லாருக்குமே தெரியல, இல்லை அங்கேயே அடிச்சு பொழந்து அனுப்பிச்சிருப்பாங்க. எடுப்படாமலே 10% கிட்ட வாக்கு வாங்கியிருக்காரு.
நிச்சயமா.
எந்த ஒரு பொருளாதார பின்பலமும் இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, அல்லது வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஃபெமிலியரான, அதாவது அறிமுகமான புகழ்பெற்ற வேட்பாளர்கள் இல்லாமல் ஒரு சாமானிய வேட்பாளர்களை நிறுத்தி இவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்காருன்றது அதுவும் ஒரு பெரிய வெற்றி தானே.
ஆனால் சக்சஷன் ரேட். அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், வழக்கமாக தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியை வந்து குறிவைக்கும் போது சீமான் அவர்களை குறிவச்சு பல அவதூறுகளையும் பல மிரட்டல்களையும் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து செய்வாங்க. இப்போ வழக்கத்துக்கு மாறா நாம் தமிழரோட இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து குறி வச்சு அவங்கள வந்து கைது செய்யணும் அப்படின்ற மாதிரியும், ஒரு புறம் வந்து அவங்களுக்கு செருப்பால் அடிக்கிற போராட்டம் அப்படின்ற மாதிரிலாம் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சமீபத்தில் வந்து அந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவனுடைய கருத்து வந்து பேசு பொருளாக இருக்குது. அது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அது ஊடகங்களே வந்து இந்த கருத்துக்கு நீங்கள் உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லிட்டு தானே கேட்குறாங்க. எல்லாருமே கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அது எதிர்கருத்து வரதான் செய்யும். அந்த அடிப்படையில் தான் உமாயூன் கபீரும் சாட்டை துரைமுருகனும் பேசியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது அரசியலாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதான். அது நீங்கள் வழக்கு தொடுக்கிறேன்னு சொல்கிறதோ இல்லை வேறு ஒரு சட்டவிரோதமாக அடிக்கணும்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது ஏற்புடைய அரசியல் அல்ல. அது அப்படி தான் சொல்லணும்.
ஆனால் இப்போது ரெண்டாம் கட்ட தலைவருக்கு அச்சுறுத்தல் ஈடுபடுத்துறது வந்து அந்த எதிர்கட்சிகளோட அவங்களோட அந்த பாலிடிக்ஸையும் பாதிக்கும் இல்லை சார். இப்போ ஸ்டேட் தலைவர் டு தலைவர்னா அதுன்றது வேற, இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் குறி வைக்கிறது. இப்போ நாம் தமிழரோ இல்லை மற்ற கட்சிகளை கூட அந்த இரண்டாம் கட்ட தலைவர் வந்து பெருசாக குறி வைக்க மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக தலைவர் மேலே தான் அந்த குற்றச்சாட்டு வந்து வைப்பாங்க. ஸோ விசிகா இப்போ இந்த மாதிரி பண்ணுறது அவங்களோட அந்த ஹெல்த்தியான அரசியலையும் பாதிக்கும்ல?
இல்லை, ஹெல்த்தியான அரசியலை விட மெயின் வந்து என்ன சொன்னால், அவங்க விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அந்த விமர்சனத்துக்கு நீங்களும் பதிலடி கொடுங்க. உங்களுக்கு மைக் இருக்குது, உங்களுக்கும் கூட்டம் இருக்குது. naam tamilar katchi கூட்டம் போடுற மாதிரி நீங்களும் அதே மாதிரி பன்மடங்கு பல இடங்களில் கூட்டம் போடுங்க, அதுக்கு பதிலடி கொடுங்க. வேலை முடிஞ்சிச்சு இல்லையா?
பதில் இல்லையா?
அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் சரியாக தவறா, அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க, நீங்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பதில் உங்கள்கிட்ட இல்லைனாவோ இல்லை அதுக்கு பதில் சொல்ல விரும்பலைன்னா கடந்து போயிடுங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்க. இதுதான் ஒரு அரசியலில் இன்றைய நிலை. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்க மீது வழக்கு போடுங்கன்னு சொல்கிறது, கைது பண்ணணும்னு சொல்கிறது, அல்லது அவங்கள வந்து அடிக்கணும்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் இல்லைல்ல. இது தொடர்ந்துன்னா
நிச்சயமா சார். இப்போது அதே தான் சார். இப்போது விஜய் அவர்கள் மாநாட்டை பற்றி போன காணொலியில் பேசியிருந்தோம். அங்கே வந்து யூடியூபர் ஒருத்தர் வந்து போயிருந்தார். அவரை வந்து விஜய் கட்சியினர் வந்து வெளியே போங்க, நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்திய வீடியோக்கெல்லாம் வெளியே வந்தது. விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் கூடிய வன்னியரசு அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய செய்தி தொடர்பாளரை வந்து நீங்கள் இந்த மாதிரி விரட்டுறீங்க, இதுதான் வந்து இஸ்லாமியத்துக்கு எதிராக செய்யக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதுல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சேர்ந்த இஸ்லாமியர் மீது தான் விசிகாவும் பல விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. இது எப்படி சார் பார்க்குறது ரெண்டுத்தையும்?
இல்லை. தோழர் வன்னியரசு பொறுத்தவரையிலையும் அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார். பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கு வேணும்னு சொல்லி பேசக்கூடிய நபர். அவரை பற்றி பெரிய விமர்சனம் பண்ண முடியல. மொக்தாரை பற்றி இவர் சொல்கிறாரு. மொக்தார் அங்கே டிவிக்கு மாநாட்டுக்கு போனதை அவங்க வந்து போப்பா போப்பா இங்கே வராதுன்னு துரத்தி விட்டாங்க. ஏன் நிகழ்ச்சிக்கு வந்ததால் அவனை செருப்பால் அடித்து அனுப்பிச்சிருப்பாங்க. என் நிகழ்ச்சி, என்னுடைய மாநாடோ அல்லது என்னுடைய பொதுக்கூட்டத்துக்கோ மொக்தார் கேமரா தூக்கிட்டு இப்படி வந்திருந்தான்னா அங்கேயே அவனை பேண்ட்டு சட்டை அவுத்து செருப்பு மாலையை போட்டு செருப்பால் அடித்து அவனை துரத்தியிருப்பாங்க. அவன் முழுக்க முழுக்க திமுகவுடைய அண்ணா அறிவாளி அடிமையாக இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சீமானை திட்டுறது, இன்னொரு பக்கம் யார் திமுகவுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் திட்டுறது. ராமதாஸ் ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா கூப்பிட்டு வச்சு விவாதம் பண்ணியா? ஏன் கருணாநிதிக்கு எத்தனை பொண்டாட்டின்னு விவாதம் பண்ணியா? ஸ்டாலினுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு விவாதம் பண்ணியா? உதயநிதி ஸ்டாலினுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு விவாதம் பண்ணியா? அப்போ நீ ஊடகவியலாளர் இருந்தால் ஊடகவியலாளராக இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 60 விழுக்காடாச்சும் நீ ஊடகவியலாளர் இருக்குமா இல்லையா? நீ முழுக்க முழுக்க திமுகவுக்கு வேலை செய்கிறோம், உனக்கு எதுக்குடா டிவிக்கு மாநாட்டில் போன நீ? அவன் ஏதாவது பண்ணிட்டு போகிறான். 10 100 குழா இருக்கும். விமர்சனங்கள் டிவிக்கை பற்றி நம்ம கூட பண்ணோம், தவெகவை பற்றி. அங்கே 100 குழா இருக்கும், அதில் 4 குழா தண்ணி வராது. தண்ணி வராத குழாவை நீ வீடியோ எடுத்து போடுவ. அங்கே லட்சம் 1000 பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பான், 4 பேர் சாப்பாடு இல்லைன்னு சொல்லி கேட்பான், அதை வச்சு நீ போடுவ. இந்த மாமா வேலை பண்ணுறதுக்கு நீ அங்கே போனே நீ? நான் கேட்குறேன், உனக்கே அங்கே போன. இதுக்கு வந்து வன்னியரசு வக்காலத்து வாங்குற முஸ்லீம் என்ற போர்வையில் வன்னியரசுடைய செயலை வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்தால் செருப்பால் அடிச்சிருப்பாங்க. அவன் முழுக்க முழுக்க திமுக அடிமையாயிட்டு அண்ணா அறிவாலயத்தில் சொல்லக்கூடிய வாட்ச்மேன் வேலை பார்க்குறவங்க அவன் காசை வாங்கிக்கிட்டு.
நிச்சயமா.
அப்போது இது நாம் தமிழர் கட்சி மாநாட்டுக்கு வாயா நீ? நாம் என்னை மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி பசங்களும் பொழந்து விட்டு இருப்பாங்க. அது ஏதோ டிவிக்கு தெரியல, நீ மேக்கப் கீக்கப் போட்டுக்கிட்டு அந்த இது மாஸ்க் கீஸ்க் போட்டதுனால எல்லாருக்குமே தெரியல, இல்லை அங்கேயும் அடிச்சு பொழந்து அனுப்பிச்சிருப்பாங்க. இவன் எந்த நடிகை யார் கூட போனா, எந்த நடிகை யார் கூட போனா, ஏன் திமுக தலைவர்களை பற்றி அப்படி பேச முடியுமா உன்னால்?
நிச்சயம் முடியாது. எப்படி சார் முடியும்? எப்படி சார்?
எது விதமான அரசியல் நீ முன்னெடுக்கிற? அப்போது உன்னையெல்லாம் ஊடகவியலாளராக பார்க்க முடியாது. நீ ஒரு திமுக ஐடி விங்க்கு வேலை செய்யக்கூடிய, அதனால் வன்னியரசு சப்போர்ட் பண்ணுறது நியாயம்தான். அதில் முஸ்லீம்னு சொல்லணும்னா அதுதான் வன்மையாக கண்டிப்பாக.
இல்லை, அது பிரிவினைவாதம் மாதிரி கொண்டு போகிறாங்க.
அதான் அது என்னன்னு சொன்னால் அது முஸ்லீம்களுக்கு எதிராக. நான் என்ன சொல்கிறேன், டிவிக்கே முஸ்லீம்கள் எவனும் ஓட்டு போட மாட்டான், அது வேறு விஷயம்.
புரியுது.
சிறுபான்மை முஸ்லீம்கள் அங்கே நீ 4 இல்லை 40 தாடி தொப்பி வச்சு நீ மேடையில் உட்கார வச்சாலும் சரி, அவங்கள நீ தோளில் சுமந்துக்கிட்டாலும் சரி, இந்த சமுதாய வாக்குகள் உனக்கு கிடைக்காது, யார் விஜய்க்கு கிடைக்காது. அது 100% நானே எழுதி தரேன். ஏன்னா நீ திரைப்படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதியை எடுத்துவேன். அதுக்காக நீ இந்த மொக்தார் போன்ற எல்லாம் வந்து துரத்துறதுக்காக வந்து நீ டிவியில் இருக்கும் முஸ்லீம்களுக்கு எதிராக இந்த சல்லித்தனமான வேலைகளை வன்னியரசு தவிர்ப்பது நல்லது.
ஆனால் சார், இப்போது நான் முன்னாடி கேட்டேன், என்ன கட்ட தலைவர் வந்து குறி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேட்டிருந்தாங்க சார். இப்போது களத்தில் வந்து திமுகவின் முக்கிய பொறுப்பாளர்களாக பேசும்போது நாம் தமிழர்லாம் எங்களுக்கு போட்டியே இல்லை, திமுக கூட்டணி கட்சிகள் தலைவர் பேசும்போது வந்து நாம் தமிழர்லாம் எங்களுக்கு வந்து போட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களாக குறி வைக்கிறது வந்து ஒருவேளை நாம் தமிழர் வந்து வளர்ந்ததுனால அந்த அச்சத்தின் வெளிப்பாடு தான் இப்படிலாம் பண்ணுறாங்களோன்னு சொல்லிட்டு பொது தளத்தில் பேச போகிறாங்களோ சார்? கண்டிப்பாக
ஒரு விதமான மிரட்டல்,
சார்
ஒரு விதமான மிரட்டல். என்ன பேசும்போது 100 பேரில் 1000 பேர் கேட்குறாங்க இல்லை, இது உண்மையா அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லை, அதனால் ஒரு விதமான மிரட்டல். அதான், வேற என்ன.
பச்சைப்படுறாங்களா நாம் தமிழர் விசிகா போன்ற கட்சிகள்லாம்?
இருக்கும் இல்லைங்க. நம்ம அவங்களுக்கு முன்னாடி அரசியல் என்ற களத்தில் கட்சி ஆரம்பித்து களத்தில் இறங்கணும். இன்றைக்கி தனித்துவமாக ஒரு 8-10% வாக்குகளை வாங்கிக்கிட்டு இன்றைக்கி ஊடகங்களில் ஒன்று சீமான் ஒழிக, இல்லை சீமான் வாழ்க, இதுதானே இன்றைக்கி ஒவ்வொரு ஊடகங்கள்லேயும் செய்தியாக இருக்குது. ரெண்டாவது இன்றைக்கி ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சீமானை திட்டுற வீடாக இருக்கும், இல்லை பாராட்டுற வீடாக இருக்கும், இருக்கா இல்லையா? அந்த நிலை உருவாக்கி ஒரு புது எந்த விதமான பின்பலமோ, ஒரு சாதிய பின்பலமோ, மத பின்பலமோ அல்லது எதுவுமே இல்லாமல் தமிழ் தேசிய கொள்கையை முன் வச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில் பரவலாக ஒரு அரசியல் கட்சியை இயக்குவது வந்து அது அவங்களுக்கு பொறாமையாக இருக்கும் இல்லையா? அது அண்ணன் திருமாவளவனுக்கெல்லாம் நல்லா பொறாமை இருக்கும்.
ஆனால் அவங்களோட ஓட் பாலிடிக்ஸையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து naam tamizhar வந்து பண்ணுறாங்களே சார் இப்போ.
இல்லை, அது அவங்களுடைய ஓட் பாலிடிக்ஸுன்றதில் இந்த பொறாமை இருக்குது, நேச்சுரல், அது இல்லைன்னு சொல்ல முடியாது நம்ம.
ஏன்னா சார் இப்போது அந்த வட தமிழகத்தில் வந்து முப்பெரும் தலைவர்களான முப்பெரும் விழான்னு வந்து எடுக்கிறாரு. தென் தமிழகத்தில் வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாரு. ஸோ இந்த பட்டியலின வாக்குகள் வந்து பெருமளவு போகலாம், ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இதனால் வந்து நாம் தமிழருக்கு வந்து நகருதுன்னு வைங்களேன். அப்போ விசிக்கு அதனால் அதில் மேஜராக பாதிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. பட்டியல் சமூக வாக்குகள் வந்து வெளியே போகுது.
இல்லை இல்லை, அது நீங்கள் அரசியல் தான். அது அப்படி அவர் பார்த்து அதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் அது ஒரு ஒரு அரசியல் கட்சிகளும் எல்லா சமூக வாக்கு பெறுவதற்காக அந்தந்த விஷயங்களை எடுத்து போராடுவாங்க. இப்போ சீமான் ஒரு படி மேலே போயிட்டு அந்த பஞ்சமி நிலம் பிரச்சனை உட்பட, ஏன்னா பஞ்சமி நிலம் மீட்பு போராட்டத்தை வந்து இதுவரையிலையும் வந்து தமிழக அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் அல்லது அந்த பட்டியலின மக்கள் மட்டும்தான் போராடி இருக்காங்க. அதை தவிர்த்து ஒரு அரசியல் கட்சியாக போராடினது நாம் தமிழர் கட்சி தான். இதை மறுக்க முடியாது, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா
அதாவது பஞ்சமி நிலம் மீட்பு விஷயத்துக்கு அப்படி இருக்கும்போது அது ஒரு விதமான ஒரு, ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கும், ஆனால் திமுக பஞ்சமி நிலம் மீட்பு போராட்டம் நடத்துமா?
எப்படி சார் நடத்த முடியும்?
அதிமுக நடத்துமா? காங்கிரஸ் நடத்துமா? பாஜக நடத்துமா?
முடியவே முடியாது.
யார் பாமக நடத்துமா? யாருமே நடத்தும். அப்போ அரசியல் கட்சி ஒரு பொது விஷயமாக்கி ஒரு பஞ்சமி நிலம் மீட்பு போராட்டம் வரும்போது அதான் சொல்கிறேன், அது பண்ணுறதுன்றது அதெல்லாம் கொஞ்சம் விதமான வெறுப்பு இருக்கும், என்னென்ன செய்யும்.
அதுவும் தலித் தலைமை இல்லாத அரசியல் கட்சி. நிச்சயமா சார். ஆனால் இதை தொடர்ந்து இப்போது சமீபத்தில் விகடன் வந்து ஒரு ஆர்டிகல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. எதிர்கட்சிகள் அனைத்தும் வந்து இப்போ கோமால இருப்பதாகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து கையை பிசைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம். naam tamizhar விசஸ் திமுக தான் களத்தில் வந்து போட்டியாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மை அதுதானுங்க. இன்றைக்கி ஆக்டிவாக இருக்குது எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து செயல்படக்கூடிய தலைவராக நாம் தமிழர் கட்சி சீமான் தான் இருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவன் எழுதுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆனால் ஏடிஎம்கே இதில் கோட்டை விடுதா சார்? சரியான ஒரு எதிர்கட்சியாக செயல்படலையா சமீப காலங்களில்?
இல்லை, நான் எது அதிமுகவை பொறுத்தவரையும் இப்போ அவங்க ஒரு விதமான ஒரு இதில் தான் இருக்காங்க.
இஷ்யூஸை கையில் எடுக்க மாட்றாங்க.
ஒன்று பாஜக கூட கூட்டணி, இதனால் வாக்கு விழுக்காடு குறையுமா அப்படின்ற ஒரு அதிருப்தி. ரெண்டாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தக்க வச்சுக்கணும். மூணாவது டிடிவிக்கே உள்ளே புகுந்து கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கார். அதேமாரி ஓபிஎஸ் ஒதுக்குனது, சசிகலா இன்ன வரையிலையும் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்லி தான் லெட்டர் பேடை போட்டுருக்காங்க, இருக்கா இல்லையா?
நிச்சயமா
இப்படி ஒரு விதமான நெருக்குதலில் இருக்காங்க. அதேமாரி அவர் அரசியலும் பேசிட்டு வர்றாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
அது தேர்தலில் தான் தெரியும்.
ஆனால் சார், இப்போ அவர் இதெல்லாம் மீறதை தாண்டி இப்போ மக்கள் பிரச்சனை வரும்போது அங்கே எதிர்கட்சியாக வந்து ஒரு கட்சி செயல்பட்டால் தான் இப்போ தேர்தல் வேறு இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுதுன்றப்போ அது எலெக்ஷனில் எதிரொலிக்கும். அந்த விஷயத்தை தவற விட்டு கட்சியை மட்டும்
இல்லை, எதிர்கட்சின்னா சட்டமன்றம் இல்லாமல் மக்கள் மன்றத்தில் எதிர்கட்சியாக சீமான் நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது.
அது இருக்காங்க சார். நான் மொத்தத்தில் கேட்குறேன், இப்போது தமிழகத்தில் எதிர்கட்சின்னு அதிமுக இருக்காங்கன்னா இப்போ எலெக்ஷன் நெருங்கிட்டு வருது, இவங்க வந்து வெற்றி பெறணுன்றதை தாண்டி தான் கட்சியை மட்டும் காப்பாற்றிக்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செயல்பட்டு வராங்க. இஷ்யூஸை வந்து கையில் எடுக்க மாட்டாங்க. திமுக ஒரு சைடு வந்து தான் கூட்டணி கட்சிகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
இல்லை இல்லை இல்லை, அதிமுகவை நீங்கள் அப்படி அவ்வளோ சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்களும் வந்து இறங்கி பண்ணிகிட்டே தான் வராங்க. விகடனில் போட்டுட்டான்றதுக்காக நம்ம வந்து பேச முடியாது. அவங்களும் உண்டான முயற்சிகளை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த முறை வந்து விஜய் யாருடைய ஓட்டை பிரிப்பா அப்படின்றது தான். ஏன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியை சீமானை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த தமிழ் தேசிய சித்தாந்த வாக்குகள், நடுநிலை வாக்குகள் தான் அவருக்கு போகுது. அது திமுக வாக்கு இல்லை, அண்ணா திமுக வாக்கு இல்லைன்னு தெரியும். ஆனால் இந்த முறை விஜய் யாருடைய வாக்கு பறிப்பாப்பில், நம்ம வாக்கு பறி போகுமா அப்படின்னு அதிமுகவும், திமுக வந்து நம்ம வாக்கு பறி போகுமான்னு திமுகவும். ஆனால் என்னுடைய பார்வையில் திமுகவுடைய வாக்குகள் பறி போகும். குறிப்பாக கிறிஸ்துவ வாக்குகள் தடம் மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முஸ்லீம் வாக்குகள் போகாது, கிறிஸ்துவ வாக்குகள். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து விஜயை வந்து எங்களுடைய தேவ தூதராக தான், கிறிஸ்துவருடைய தேவ தூதராக தான் பார்க்குறாங்க. அதனால் அந்த வாக்கு விகிதாச்சாரம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய வாக்குகள் விஜய் பக்கம் போகுமா அப்படின்ற ஒரு கேள்விகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் வந்து அது திமுகவுக்கு கொஞ்சம் பின்னடை கொடுக்கும். அதுக்கு தான் இப்போது எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம்னா விஜயை இறக்கி விட்டதே பாஜக தான். ஏன்னு சொன்னால் திமுக வாக்குகளை பிரிக்கணும், சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய வாக்குகள் பிரித்து போகணும், போனால் தான் திமுக தோல்வி அடையும் அப்படின்றதுக்காக தான் விஜய் இறக்கி விட்டுருக்காங்க. இன்றைக்கி ஆரம்பத்திலேருந்தே திமுக வந்து கடுமையாக விஜய் எதிர்க்கிறது காரணம் அது.
சரி சார், இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறீங்க. இப்போ களத்தில் பார்த்தீங்கன்னா தொகுதி வாரியாக வந்து திமுக வந்து அவங்க ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எடப்பாடி அவர்கள் ஒரு புறம் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை வந்து
இல்லை, அதிமுகவும் இறங்கிட்டாங்க.
நேரடியாக பார்த்துட்டு வராங்க.
ஆமாம்.
இப்போ நாம் தமிழர் மட்டும் வந்து போராட்டங்களை கையில் எடுக்கிறாங்க, தொடர்ச்சியாக பல பொதுக்கூட்டங்களை வந்து போட்டு வராங்கன்னு வைங்களேன். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கட்சி வந்து இப்போது டிவிகே, டிஎம்கே, ஏடிஎம்கேல அவங்களோட மாநாடு வச்சு மக்களை வந்து நேரடியாக சந்தித்து வராங்க. இவர் மொத்தம் இந்த இயற்கை சூழல் சார்ந்த அந்த விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறான்றப்போ ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் வேற வேறையாக இருக்குது. ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகுமான்ற ஒரு கேள்வி எழுது இல்லை சார்?
இல்லை, கட்சி வந்து இவங்க அரசியலில் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு நம்ம நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கக்கூடாது, முன்னுதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட அரசியலை புறக்கணிக்கணும்னு இன்ன வரையும் பாருங்கள், நாம் தமிழர் கட்சி எப்பவுமே வந்து பூத் கமிட்டியை பற்றியெல்லாம் பேசாது.
நிச்சயமாக பேசல.
பூத் கமிட்டி உண்டான ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளும் செய்யாது பாருங்கள். புரியுதுங்களா இல்லையா? ஏன்னா அவங்க அந்த அரசியலே வேணான்றாங்க, திராவிட அரசியலே வேணான்றாங்க.
அதனால தான் இந்த மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து.
ஆமாம், அதனால தான் மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருங்க, நான் மக்களோட மக்களாக மக்களுக்கு என்ன தேவையோ, வருங்கால இளைஞர்கள் என்ன புரிஞ்சு, மரத்தை பற்றி, மரங்களை பற்றி, வளங்களை பற்றி இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை நான் முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. ஆமாம்,
ஆனால் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ இவங்க எல்லாம் வந்து ஒரு கமர்ஷியலான அரசியலை, எலைட் அரசியலை வந்து கையில் எடுக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கார்ப்பரேட் அரசியலை வந்து கையில் எடுத்து மக்களை அணுகுறாங்க. சீமானவர்கள் இந்த மாதிரி அரசியலை கையில் எடுக்கிறது வந்து மக்கள்கிட்ட எடுப்பதுன்னு நினைக்கிறாரா?
எடுப்படாமலே 10% கிட்ட வாக்கு வாங்கியிருக்காரு.
நிச்சயமா.
எந்த ஒரு பொருளாதார பின்பலமும் இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, அல்லது வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஃபெமிலியரான, அதாவது அறிமுகமான புகழ்பெற்ற வேட்பாளர்கள் இல்லாமல் ஒரு சாமானிய வேட்பாளர்களே நிறுத்தி இவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்காருன்றது அதுவும் ஒரு பெரிய வெற்றி தானே.
ஆனால் சக்சஷன் ரேட்டு ஸ்லோவாக தானே சார் ஏறுது.
அதுதான்மா ஸ்லோவாக தான் ஏறும் அது. ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா, அதான் நீங்கள் பார்க்கணும்.
நிச்சயமா
ஏதோ பிரபலமான இப்போ திமுக என்ன பண்ணுறான், ஒரு தொகுதிக்கு வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறேன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரனும் வருவான், கட்சியில் இல்லாத பிரபலமான தொழிலதிபர்கள் கூட வருவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, யார் பணம் அதிகமாக செலவு பண்ணுவான், யார் அங்கே பிரபல்யமாக இருக்கான், எந்த சாதி ஓட்டு பிரபல்யமாக இருக்குது, அந்த நபருக்கு தான் வந்து வேட்பாளராக அறிமுகம் பண்ணுவாங்க திமுக, அதிமுக போன்ற கட்சிகள். ஆனால் சீமான் கிட்ட அது இல்லை, அதை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பெரிய பெரிய செல்வந்தர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர், SRM பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பாரிவேந்தர் பச்சைமுத்து, அவருக்கு திமுகவில் பெரம்பலூரில் சீட்டு கொடுத்தாங்க.
நிச்சயமா.
அவருக்கு திமுக என்ன சொல்லுவாங்க, கூட்டணி.
இது ஐஜேகே கூட்டணி. ஐஜேகேன்றது மிக பிரம்மாண்டமான கட்சி இல்லை. ஒரு எம்பி சீட்டு தூக்கி கையில் கொடுக்குற அளவுக்கு பிரம்மாண்டமான கட்சி இல்லை. இருந்தாலும் அந்த பெரம்பலூர் பகுதியில் அந்த உடையார் மக்கள், அவங்க சார்ந்த சாதி மக்கள் கொஞ்சம் வாக்குகள் இருக்குது. ரெண்டாவது வந்து மற்றவங்களாம் ஒரு 50 கோடி செலவு பண்ணால் பாரிவேந்தர் ஒரு 100 கோடி செலவு பண்ணார். இதை தவிர திமுக அவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
நிச்சயமா
இதுதான் லாஜிக். அதுபோல் அரசியல் சீமான் பண்ணலை. இல்லை, நீங்கள் பாருங்கள், வேட்பாளர் தேர்வுலேயே கூட சாதாரணமான எளிய அங்கங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வராப்புல. அப்படிதான் அதன் மூலியமாக தான் இவ்வளோ வாக்குகள். அதனால் ஸ்லோவாக தான் ஆகும், ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லை, ஏன் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி அந்த சித்திரை திருவிழான்னு சொல்லிட்டு இதில் நடத்துகிறாங்களே பார்த்தீங்களா?
ஈஸியாக நடத்துவாங்க.
அது கூடுற கூட்டம் நம்ம கண்ணு கட்டிய தூரத்தை கெட்ட அப்படியே தலைகளாகவே இருக்கும் பார்த்தீங்களா?
இப்போ தான் ரீசெண்டாக நடந்தது.
அப்போ அவங்க கூட இப்போ கடந்த 15 ஆண்டுகளாக அரசியலில் இருக்காங்க, முதல்வர் ஆகிட்டாங்களா? என்னடா ஒன்றும் புரியாமல் சில பேருங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சோசியல் மீடியாலையோ அல்லது ஊடகங்கள்லையோ அல்லது வச்சுக்கிட்டு பாருங்கள், விஜய்க்கு வந்த கூட்டத்தை பாருங்கள், திமுக மிரண்டுச்சு, அண்ணா திமுக திமுக மிரள வாய்ப்பு இருக்குது.
ஏன் சார் அவங்க மட்டும்?
ஏன்னா அது விஜய்க்கு போகிற ஓட்டு திமுக ஓட்டு கொஞ்சம் போகும், அதை வந்து மாற்று கருத்து இல்லை.
ஆனால் இதில் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா சார், இப்போ ஊடகங்கள் ஒரு வேலையை வந்து பார்த்தாங்க. இந்த சைடு வந்து மாநாடு வந்து நடந்துட்டு இருக்கு. பேரலாக வந்து இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள்கிட்ட ஒரு 2-3 பேட்டி ஊடகங்கள் நேரடியாக போயிட்டு விஜயை பற்றி தான் கேட்குறாங்க. ஸோ அந்த போட்டி வந்து விஜய்க்கும் சீமானுக்குமான போட்டி தான். வேற எந்த தலைவர்களையும் அவ்வளோ ஈஸியாக அந்த மாநாடு நடக்கும்போது கேட்கல. சீமானை மட்டும் நோண்டி நோண்டி கேட்குறாங்க. அந்த ஊடகங்கள் அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்களே.
ஏன்னா நோண்டி நோண்டி கேட்குறாங்கன்றது இல்லைங்க. சீமான் தாங்க தகுந்த பதிலடி கொடுப்பாரு. வேறு அந்த அளவுக்கு வந்து வேறு யார் பதிலடி கொடுப்பா? நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர்கிட்ட அண்ணன் திருமாவளவன் கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா பதிலடி கொடுப்பாரா?
விமர்சிப்பார்
அதுவும் லேசாக மயில் இருக்க மாதிரி அப்படி தடவி. ஏன்னா நாளைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அங்கே போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட தலைவர்கிட்ட கேட்டால் அவங்க விமர்சிப்பாங்க, அவங்களும் மயிலறகு மாரி அப்படி தடை விட்டு தான் பேசுவாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியலில் வந்து ஓப்பன் டாக் பண்ணுறது யாருன்னா சீமான் தான். அப்போ சீமானை தூக்கிட்டு கேமரா மைக்கை தூக்கிட்டு போவாங்க, வேறு யாரை தூக்கிட்டு போவாங்க? இல்லை முதல்வர்கிட்ட போய் கேட்டால் சொல்லிடுவாரா?
நிச்சயம் மாட்டார்,
நோ கமெண்ட்ஸ்ன்ட்டு போவார். இல்லை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட போனால் பதில் சொல்லுவாரா? நோ கமெண்ட்ஸ்ன்ட்டு போவார். இன்றைக்கி கூட பேசுவாங்க, நேற்று திமுகவை பற்றி குறை சொல்லியிருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா பேசுவாங்க.
ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள்
அதிமுகட்ட போய் அதிமுக உங்களை தாக்கி இருக்க விஜய்னு சொல்லி அதிமுக தலைவர்கிட்ட கேட்டாங்கன்னா அதிமுக பதில் சொல்லுவாங்க. பாஜக தலைவர்கிட்ட போனால், ஆனால் நேற்று நடந்துட்டு இருக்கும்போது இப்படி போய் கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அதுக்கு வந்து செருப்படி பதில் கொடுக்குறது ஒரே ஆள் சீமான் தான்.
நிச்சயமா. ஆனால் சார் இப்போ இன்னொரு விஷயம் நல்லா பார்க்கணும்ல சார். இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து இந்த அதிமுக வந்து பெருசாக விமர்சிக்காமே இருந்தார். ஊடகங்கள்லையும் சரி இல்லை பொது தளத்திலையும் பேசும்போது வந்து அவர் விரைவில் வந்து அதிமுக கூட்டணி போகும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பேசப்படுது. இப்போ யாரும் வந்து கூட்டணிக்கு அழைக்கலையா இல்லை நம்ம இவரை வந்து சேர்க்கலையான்ற ஒரு விஷயம் தெரியல.
இல்லை இல்லை இல்லை, நேற்று பேசல எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு பேச்சு அது மட்டும்தான். ஏன் சொன்னால் பாஜக வந்து மிரட்டி தான் அதிமுக கூட்டணியில் சேர்த்திருக்கிறன்ற விஷயத்தை போட்டு உடைச்சாப்புல. அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா பாஜக வந்து ஒரு விதமான மிரட்டலோடு தான் அதிமுக கூட்டணியில் சேர்த்திருக்கு. அதை மறைமுகமாக சொல்கிறார், நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக வந்து அம்பலப்படுத்தியிருக்காப்புல. அப்போது அதே நேரத்தில் அதிமுகவும் அட்டாக் பண்ணுறாப்புல. அது வந்து யார் உருவாக்கின கட்சி, இப்போ யார்கிட்ட இருக்குது? அதுக்கு தான் எடப்பாடி சொல்லிட்டார், யார்கிட்ட இருக்குன்னு கூட தெரியாமல் இருக்கார். ஒரு
இல்லை சார், அது இவ்வளோ நாளாக தெரியலையா அவருக்கு, விஜய்க்கு
யாருக்கு கோபம் இருக்கலாம். பாஜக கூட நம்ம கூட்டம் இது அதிமுக கூட்டணி நம்ம ஒரு இணைஞ்சு செயல்பட்டு இருந்தால் ஒரு தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடலாம்.
நம்ம போகலான்னு இருந்தோம்
பிஜேபி வந்ததுனால அந்த ஒரு இதுவாக இருக்குன்னா அந்த விரக்தியின் விளிம்பில் கூட பேசியிருக்கலாம்.
இல்லை. ஆனால் அந்த விஷயம் தான் சார். இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து விமர்சிக்காமல் இருந்தது வந்து எதிர்காலத்தில் கூட்டணி போவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் வந்து விஜய் இருந்திருக்கலாம். ஓகே, இப்போ கூட்டணி போக முடியாத நிலைமை வந்ததுனால தான் அதிமுக விமர்சிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லை சார். அப்போ அவரோட அந்த தனிப்பட்ட
இப்போ இல்லைம்மா, இப்போ வந்து விஜய் டிவிக்கு வந்து ஒரு ஒரு இது போட்டாங்க. இனி வந்து விடுதலை சிறுத்தை போன்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற அல்லது இஸ்லாமிய அமைப்புகள் யாருனாலும் கூட்டணிக்கு இவங்க கூட்டணிக்கு வந்தால் தான் இவங்க தான் தலைமை அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க. இவங்க இனி யார் கூட கூட்டணி போக மாட்டாங்க, அதிமுக கூட கூட்டணிக்கு போக மாட்டாங்க, அல்லது வேறு எந்த கட்சிக்கும் கூட்டணி போக மாட்டாங்க. தேர்தல் நின்று எப்படி கமலஹாசன் போன வாட்டி தனியாக நின்று அதேமாதிரி தான் விஜய் இந்த வாட்டி 234 தொகுதி அவங்க தான் நிற்பாங்க.
இல்லை. ஆனால் இப்போது நான் என்ன சார், இப்போ திமுக அதிமுகலாம் வந்து கட்டமைப்போடு தான் இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு ஓட் பேங்க்ஸ்ன்றது அந்த தொகுதி வாரியாக வந்து ஒரு 30%னா 30% அவங்க எல்லாம் ரெண்டு பேருக்குமே இருக்கும். இப்போ நாம் தமிழருக்கும் அதே தான் பிரச்சனை. இந்த பரவலாக ஓட்ஸ் விழுறதுனால தான் அவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வந்து ஜெயிக்க முடியலன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. டிவிகேக்கும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தானே. பரவலாக தான் ஓட்ஸ் விழுமே தவிர ஒரு தொகுதியில் 30-35% எடுக்க முடியாது இல்லை சார் அவங்களால.
டிவிகேவா அவங்க ஏங்க என்னத்தை சொல்கிறது?
ம்.
டிவிகே வந்து 5லேருந்து 7, 8 நாம் தமிழ் கட்சியோட குறைஞ்ச வாக்குகள்லாம் வாங்குவாங்க. அது மட்டும்தான்.